அமைதியா கேளுங்க.
இந்த கோவில்ல மூணு குளம், அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். மூணு சுவாமி, ஸ்வேதாரண்யேஸ்வரர், நடராஜா, அகோரமூர்த்தி. மூணு அம்பாள், காளி, துர்கை, பிரம்ம வித்யா அம்பாள். மூணு ஸ்தல விருட்சம், ஆலமரம், கொன்றை மரம், வில்வ மரம். இது நவகிரகத்துல புதனுக்குரிய கோவில். நீங்க காசியில போய் கங்கையில ஸ்நானம் பண்ணா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்துல ஆறு இடத்துல உண்டு. திருவெண்காடு, திருவையாறு, மயிலாடுதுறை, ஸ்ரீவாஞ்சியம், திருவிடைமருதூர், சாயாவனம். அதுல இது முதன்மையான கோவில். வீட்டில் பெரியவங்க இறந்து விட்டா திதியெல்லாம் கொடுக்கணும். ரொம்ப பேர் கொடுக்க மாட்டேங்கிறான். நீ ஜோசியம் சொல்றது எல்லாம் ஆயிட்டுது. இந்த திதி, சிரார்த்தம், தவசம், தர்ப்பணம் இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னா வருடத்துல ஒரு நாள் உங்க அப்பா அம்மா கூப்பிட்டு சோறு போடுறீங்க, அவ்வளவுதான். அதை நீ கல்யாணம் பண்ணிருக்க திதி கொடுக்காதுன்னு வர்றான், நிச்சயம் பண்ணிருக்க திதி கொடுக்காதுன்னு வர்றான். இதெல்லாம் மிகப்பெரிய பாவங்கள். அப்படி இந்த பித்ரு சாபம் அவெல்லாம் என்ன பண்ண, சோறு கிடைக்கிற என்ன பண்ணுவான்?
ம் சாப்பிடுவோம்
வீட்டை சாப்பிட சாப்பிட போறாங்கன்னா லேட்டாகுது, என்னடி பண்றீங்க, புடுங்குறதுனே பொம்பளை
அப்படி கேட்பாங்க.
பசி வந்தா என்ன பண்றோம், நீதான் நமக்கு இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி அந்த கர்மாக்களை பண்ணாவிட்டா அந்த பித்ருக்கள் சாபம் கொடுப்பான். அந்த பித்ருக்கு சாபங்களை நிவர்த்தி பண்றதுக்கு தர்மசாஸ்திரத்துல எட்டு இடத்த சொல்லியிருக்கு. அந்த எட்டு இடம் வடக்கு ஆறு இருக்கு தமிழ் இந்தியாவிலே. ஸ்ரீகயா, பிரம்மகபாலம், குருக்ஷேத்திரம், மத்தியகம், நைமிச்சாரண்யம், மயூரேசம். இதாறு வடக்கு இருக்கு. ஸ்வேதமாதவ ராமேஸ்வரம், சேதவனம் திருவெண்காடு. இதுல முதல்ல சொன்ன ஏழு விஷ்ணுகயா, திருவெண்காடு ருத்ரகயா. இதெல்லாம் இந்த இடத்துல ஹெட்டிங் லையர். மூணு குளம். ஸ்வேதகேதுன்னு ஒரு குழந்தை, அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணம் அடையுங்கிறது விதி. மரணம் வரும்போது பாத்தீங்க அப்படியே ரவுண்ட்ஸ். திருவெண்காடு வந்தோடனே இங்க நிறைய யாக, அதாவது யாக புகை சூரிய வெளிச்சம் மரத்து தான் தேவாரம் சொல்றது. வேள்வி புகையால் வானம் இருட்கோள் வெண்காடே, வேதத்துளியால் யாழ் கிருச்சல் பயிரும் வெண்காடு. வேத மந்திரங்களை கேட்டால் செய்த பாவங்கள் போச்சு, கோமப்பய சாஸ்திரம் வியாதிகள் போச்சு. அந்த ஆள் இங்கே இருந்து பூஜை பண்ணான். யம யாருக்கு பயந்தான்? பாசத்தை தெரிஞ்சு விடுறான். தன்னை பூஜை செய்ய முடியும் நிமிஷம் பண்ணி சுவாமிக்கு கோபம் தாங்களே நெற்றி கடத்திருந்தார், யமன் எரிஞ்சு போனான். இது அனுகிரக கட்சியத்தில் நீங்களாம் நன்னா இருக்கும் சொல்ல முடியும், சாபங்கள்லாம் கொடுக்க முடியாது. அவசரப்பட்டாலும் யமனை எரிச்சிட்டார். பூமாதேவி வந்து பிரார்த்தனை பண்ணா கையை காமிச்சார், யமன் எழுந்துருன்னா பார்வதி கேட்டா நடனமாடுங்கன்னு ஒன்பது டான்சார். நவதாண்டவமான நட்சத்திரம். திருவாலங்காடு, சிதம்பரம், மதுரை, திருநெல்வேலி, திருக்குற்றாலம், இந்த அஞ்சு இடத்துல இந்த பக்தர்களுக்கான இங்க பார்வதி காணார் நவதாண்டவமான நட்சத்திரம். பூலோகத்துல முதல் முதல்ல நடனங்கிறது ஒன்று தொடக்கம் இங்கே தான். இது ஆதி சிதம்பரம் சொல்லுவாங்க. சிதம்பரம் வார்த்தை இல்லை, சிதம்பரம். நடனம் ஆடும்போது காலில் சிலம்பு போட்டு ஆடுவாங்க. அந்த சிலம்புலேருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அரவம்ங்கிறது. சிலம்பு, அரவம், சிதம்பரம், அது சிதம்பரம் ஆயிடுது. அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று பொறிகள் கிளம்பி மூணு இடத்துல விழுந்து மூணு குளமாச்சு. இந்த மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணா என்ன கிடைக்கும்? மூணு ஜென்மால செய்த பாவங்கள் போகும். இந்த பாவம் போச்சுங்கிறது நம்மளால தெரிஞ்சுக்கவோ உணரவோ முடியாத ஒரு விஷயம். யார் ஒருத்தருக்கு ஆண் வாரிசுகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மான செய்த பாவத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மான வாழ்க்கை ஆண் வாரிசுகள் இருக்காதான். பொதுவாக பொண்ணு பிறந்துட்டா பாவம் வரும். ரெண்டாவது பொண்ணு பிறந்தா என்ன பாவம்லாம் பொண்ணா வைக்கிறாங்க. நம்ம வீட்டு பிள்ளைக்கு இருபத்தி நாலு வயசாச்சுல எவனா பாம்பு பொண்ணு வச்சுக்கலாம் லோலோ நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறது. இந்த வாடறாங்கிற வார்த்தை அர்த்தம் இல்லாத வார்த்தை. ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாழ வைக்க பிறந்தவர். கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கர்ப்பம் ஆகலைன்னா மண்டை வெடிச்சு போறது. நாங்க கவலைப்படுறது இல்லை, மண்டை வெடிச்சு போறது. பிரசவம் மூணு மாதம் வயிற்று புள்ள வாயில் எடுத்து கொமட்டி நல்ல தூரத்துக்கு முடியல. பத்து மாதம் சுமந்து பத்து நிமிஷம் தலைவலி ஆண்களால் ஒத்துக்க முடியல. ஒரு குழந்தைய பெற்று எடுக்கணும்னா பதினஞ்சு மணி நேரமாக ஆகுது குறைச்சலா. பிரசவ நேரத்தில் சிரமம்னா நாங்கள் சொல்லுவோம் புள்ள போனா போட்டு பொண்டாட்டி காப்பாற்றுன்னு, எங்களுக்கு பொண்டாட்டி வேணும்ல சொல்லிவிடுவோம். ஆனால் அவளை கேட்டால் நான் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு குழந்தை வேணும்பா. அதனால தான் பெண்களை தெய்வத்துக்குள்ள வைக்கப்பட்டது. கன்னிகா தெய்வங்கள் சொன்னா, சுமங்கலி தெய்வங்கள் சொன்னா, பெண்கள் பூஜைக்குரியவர்கள். இறைவன் திருவருள் இருந்தால், புண்ணியம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பொன் குழந்தைகள் உண்டு, அதுக்கு உத்தரவாதம் இல்லை. அப்படி ஆண் வாரிசு வேணுங்கக்கூடியவர்கள், குழந்தையை வேணுங்கக்கூடியவர்கள். இந்த மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட்டா சத்தியமா புள்ள பிறக்கிறார் திருஞான சம்பந்தர். அப்படி சொல்ல அவருக்கு என்ன யோகியதை இருக்கு? சீர்காழி பிறந்தார், அப்பாவுக்கான குழந்தைக்கு கிண்ணத்துல பால் கொடுத்தார். கிண்ணத்துல பால் எல்லாரும் கொடுக்கலாம். அந்த சுவாமி திருவெண்காடு வரும்போது திருவெண்காடே சிவலிங்கமா தெரிஞ்சுதான் மெரிக்க முடியல. அம்மானு கூப்பிட்டாராம். பிரம்ம வித்யாம்பாள் அந்த முகட்டுக்கு போறா, வலது பக்கத்துல தூக்கிக்கிறா, தன்மாரில் பால் கொடுக்கிறா. விநாயகர் பெருமானுக்கோ முருக பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவெண்காடு திருஞான சம்பந்தர் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன் மாரில் பால் கொடுக்க இந்த ஊர் ஆசைப்பட்ட அம்பாளுக்கு உண்ணாமலையாலும் பேர் உண்டு. உண்ணாமலையாலும் அர்த்தம் என்ன? உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமுலை அம்பாள். பெண்களுடைய மார்பங்கள் குழந்தையோட ஆகாரஸ்தானம். விநாயகர் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு இல்லை. காணாபத்திய சாஸ்திரத்தில் விநாயகர் பெருமான பார்வதி தூக்கினதா இல்லை. பத்து மாதம் ஒரு தாய் வீட்டில் இருந்து பிறந்த குழந்தை அம்மான அழுத காரணத்தினால பார்வதி தன் மாலில் பால் கொடுத்தாங்கிறத விட தன் மாலில் பால் கொடுக்க இந்த ஊரில் ஆசைப்பட்டாங்க. இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்தனை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு. ஆண் வாரிசு வேணுங்கிறவா யாரா இருந்தாங்கன்னா அவளை இங்கே வர சொல்லுங்க. ஒரு ராத்திரி இந்த ஊரில் தங்கணும், அவள் சந்தோஷமா இருக்கணும், மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணணும், அடுத்த பத்தாம் மாதம் கையில் குழந்தை. இது சத்தியம். இது மூணு குளத்தினோட விசேஷம். இந்த ஊரோட பழமையை சொல்லும்போது வால்மீகி ராமாயணத்தை அந்த ஸ்தலத்தை வால்மீகி எழுதுகிறார். யுகங்களுக்கு முற்பட்ட பழமையான கோவில். ஸ்வேதகேது சிவபிரியர் ஐராவதம் இந்திரன் வேதரிசி இவர்களால் பூஜிக்கப்பட்டவர். இந்த ஊர்ல முழு முதற் கடவுள் எல்லாம் இவர் தான். நடராஜா சொன்ன நவ தாண்டவம் பண்ணார்னு. இந்த ஊர்ல விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோர மூர்த்தி. மருத்துவன் ஒரு அசுரன் மகத்தான தவம் இருக்கான். அப்படி தவம் இருந்து சிவபெருமாட்ட திருச்சூலம் வாங்கிக்கிறான். திருச்சூலம் வாங்கிட்ட மருத்துவன் தேவர்களையும் முனிவர்களையும் இம்சப்படுத்துறான். அவெல்லாம் திருவெண்காட்டை தவம் பண்றான். முன்னாடியே சொன்ன இது அனுகிரக கஷேத்திரம். அசுரன் திருவெண்காட்டு வரால இம்சை பண்ண முனிவர்லாம் சுவாமிகிட்ட சொன்னா சுவாமி நந்தியை கூப்பிட்டு யுத்தம் பண்ண சொன்னார். நந்தி பியட்டு பரமசிவன். நந்தி போனார், ஒரு மூச்சு விட்டார், அந்த அசுரனுடைய கூட்டம் முடிஞ்சு போறது. அசுரன் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துறான். அந்த கடவுள் கொடுத்த சூலம் தான் பண்ணிடுறார். ஒன்பது இடங்கள்ல குத்துறான். கொம்பு காது இருக்கா ஏத்தாம இருக்கக்கூடிய நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட காயங்கள் இருக்கும், காது அறுத்திருக்கும், கொம்பு முறிச்சிருக்கும். நந்தி சோகமா இருப்பார். ரெண்டாவது கம்பீரமா இருப்பார், இங்க சோகமா இருப்பார். பார்க்கலாம். பார்த்தோன்னே சுவாமியோட திருப்பான முகம் அகோர முகம், ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம்னு ஐந்து முகங்களை கண்டவர் கடவுள். அதுல திருப்பான முகம் அகோர முகம், அது தீய குணங்கள் ஐக்கிய சக்தி படைத்த முகம். அதுல இருந்து ஒரு ஜோதிஷ் புறப்பட்டது. பார்த்த உடனே காலில் விழுந்தான், ஆசீர்வாதம் பண்ணா, தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணான். அவ எப்படி பிரார்த்தனை பண்ணாலும் காட்சி கொடுத்தார் அகோரமூர்த்தி. மருத்துவன் கேட்டுக்கிறான், கொடிய பாவங்கள் செய்தவனா என்னை நீங்க அனுகிரகம் பண்ணதுனால உங்க சன்னிதானத்தை வந்து யார் என்ன வேண்டாலும் தரணும்னு கேட்டுனான். நான் தரேன் அனுகிரகமூர்த்தி அகோரமூர்த்தி. ஞாயிற்றுக்கிழமை தான் நம்முடைய அகோர பூஜைங்கிறது இந்த கோயில் விசேஷமான பூஜை அது நடக்கும். கார்த்திகை மாதம் மூணாம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமா இருக்கும். ராத்திரி கோயில் திறந்திருக்கும். அன்னைக்கு மட்டும் இது காளி நடராஜ பெருமான் நடனம் ஆடும்போது தானே எதிர்த்து ஆடி ஆறு தாண்டம் ஆடி ஏழாவது தாண்டத்தில் தோத்து போய் தன்னோட அகங்காரம் கொஞ்சம் சாந்தமானான் சேதமகா காளி. மகிஷாசுரனை கொண்ட பிறகு இந்த அபமிருத்தியோட பரிகாரத்துக்காக மேற்கு நோக்கி தவம் அந்த பாவத்தை போய்க்கிட்டா சௌபாக்கிய துர்க்க அம்பாள் பிரம்ம வித்யா அம்பாள் பிரம்மா கைலாமணி போறா ஏற்ற மாதிரி முருகன் வணங்கியிருக்கோம். யோசிச்சோம்னா கண்ணு தெரியாது, ஏதோ சிந்தனை போயிட்டான். இந்த ஈகோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை. இந்த ஈகோ வம்புழக்கிறது உள்ள தரது ஒரு காரணம். அதெல்லாம் தமிழ் கடவுள் முருகன் ஆரம்பிச்சதான் உட்காண்டான். பிரம்மா ரிட்டர்ன் தான் என்னடா வேலைனா படைக்கிறது வேலைனா எதை மையமாச்சு படைக்கிறானா பிரணவத்தை மையமாச்சு படைக்கிறானா அர்த்தம் சொல்லணும்னா உன் பேரை சொல்லணும்.
உன் பேரு சொல்லு.
தடுமாறுற பேர் தானே கேட்டேன். திடீர்னு உன்னை கேட்டா பேரா இருந்தாலும் மறந்து போகும். அது இயல்பு. ஒரு குட்டு பிரம்மால, ஏன்னா பிரம்மாவுக்கு அர்த்தம் சொல்ல தெரியலன்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கு. அவன் அந்த அர்த்தம் சொல்ல தெரிய மாதிரி தான் படைச்சவன் அத்தனை பேரும் முட்டாளா படைச்சிருக்கணும். ஒரு குட்டு பிரம்மாலாக்கான், பிரம்மாவுக்கு மண்டக்கணி கொடுத்து முட்டாளா படைக்கிறான். அந்த மறந்து போன பிரம்ம ஞானத்தை திரும்ப பெறறதுக்காக அம்பாள் பக்கத்துல பார்த்தீங்கன்னா பிரம்ம ஸ்மசான சமாதின்னு ஒரு பிரம்ம சமாதின்னு இருக்கும். சமாதிங்கிறது செத்தவனை பற்றி சமாதி சுடுகாடு. சமாதிங்கிறது இது சமாதி யோகம். காத்தை எழுத்தான் தம்மனி வெளியில விட அப்படியே நிறுத்தி தவம் பண்ணக்கூடிய சமா அப்படி சமாதி யோகத்துல தவம் இருந்து எதற்கு மேல வித்தியிலேயோ இந்த வித்தியா நான்கு சுவாமி உபதேசம் பண்ணா மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பாள் நடராஜ். நவகிரகத்தில் புதனும் கூடிய ஆலமரம் கொன்ற மரம் உள்ள மரம் மூணு தலவிருட்சம். நவகிரகத்தில் புதனும் கூடிய கோவில். புதன் பிறப்பனால் பாவம் செய்யப்பட்டவன் அழிதோஷத்தை உடையவன். அழிதோஷம் குழந்தைகள் இருக்காது. அவன் முக்களத்துல ஸ்நானம் பண்ணி சுவாமி நோக்கி தவம் இருந்து அந்த அழிதோஷத்தை நிவர்த்தி பண்ணினா கடவுள் அனுகிரகம்னா கிரகத்துல ஒருத்தர் புதனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் திருவண்ணாடு. இது அனுகிரக கஷேத்திரம். இந்திய தவம்னால ஏற்றமும் பேரறிவும் நல்ல ஆட்கள் தன்னுடைய கிரகங்கிற அந்தஸ்து யோகிதையும்.
தள்ளி விட்டுருவாங்க, சாமி விட்டுருவாங்க.
ஏய் சரி சரி சாமி கூட வந்திருக்காங்க சரி சரி அப்படிங்கிற அனுகிரகம் புதனுக்கு கிடைச்சது.
ஆ சரி சரி, நீங்க
இதெல்லாம் இந்த இடத்தினுடைய விசேஷங்கள். கதவு கூட்டம் வந்துட்டோம். சரி சரிப்பா
நீங்க சொல்லுங்க, நான் சாவி மட்டும் எடுத்துருக்கேன்.
சாவி எடுத்துக்கோ டோருக்கு.
சாவி எடுத்துருக்கேன், சாவி எடுத்து தள்ளி போயிருக்கேன். நீங்க முடிச்சுக்கலாம்.
சரி சரி சரி.